ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். மீண்டும் பாபா கூறினார், குழந்தைகளே, நான் தெய்வீக ஆத்மாக்களின் குடும்பத்தை ஸ்தாபிக்க வந்துள்ளேன். மற்ற தர்ம ஸ்தாபகர்கள் அவர் அவர்களுடைய தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார்கள். அப்பொழுது அந்த தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்கள் பரந்தாமத்திலிருந்து கீழிறங்கி வந்து சரீரத்தை ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறார்கள். இவ்வாறாக ஒவ்வொரு தர்மத்தை சேர்ந்தவர்களது எண்ணிக்கை கூடுகிறது. ஆனால் மீண்டும் தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வது என்பது அவர்கள் செய்யும் காரியத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகும். தேவதா தர்மத்தை சேர்ந்த அனைத்து ஆத்மாக்களும் இப்பொழுது இம்மண்ணில் இருக்கின்றனர். ஆனால் இவர்கள் தங்களை பற்றி மறந்து போய்விட்டனர். ஆகவே தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை எழுப்பினால் போதும். அதாவது அவர்களுடைய தர்மத்தை பற்றி ஞாபகப்படுத்துங்கள். தேவதா குலத்தை பற்றியும் நினைவுக்கு கொண்டு வாருங்கள். மீண்டும் தேவதையாக வேண்டுமென்ற லட்சியத்தை பற்றியும் எடுத்து கூறுங்கள். சத்யுகம் என்ற தெய்வீக பொன்னுலகம் குழந்தைகளுக்காக பாபா ஸ்தாபனை செய்கிறார் என்று கூறுங்கள். இவ்வாறாக கீழே வீழ்ந்துவிட்ட ஆத்மாக்களை மீண்டும் புனிதமடைய செய்வதன் மூலம் நீங்கள் புது உலகத்திற்கு ராஜாவாகி விடுவீர்கள். நான் இம்மாதிரியாக சேவை செய்யும் குழந்தைகளையே விரும்புகிறேன். எனக்கு எல்லோருமே பிரியமானவர்கள்தான் என்றாலும் மற்றவர்களையும் ஞானிகளாக்கும் ஞான குழந்தைகள் அதிக பிரியமானவர்கள் ஆவார்கள். ஆதலால் நீங்கள் அடைய பெற்றதை மற்றவர்களுக்கும் தானம் செய்யுங்கள். இவ்வாறு இனிமையான சொற்கள் மூலமாக குழந்தைகளை கடவுள் சேவையில் ஈடுபட செய்தார். கடவுளிடம் கொண்டிருந்த இனிமையான அனுபவத்தோடு நாடெங்கும் பறந்து சேவை செய்ய வேண்டுமென்று குழந்தைகள் உறுதி பூண்டனர். பாபாவை விட்டு ஒரு வினாடி கூட பிரிய முடியாது என்ற நிலையில் இருந்த குழந்தைகள் கூட பாபாவை எல்லோருக்கும் அறிமுகம் செய்யாமல் ஓயமாட்டோம் என்று சபதம் பூண்டனர். விதை முளைத்து துளிர்விட்டு வளர்ந்து பலன் தரும் செடியாகிவிட்டது. சிறிய மொட்டுக்கள் பூக்களாக மலர்ந்து காயும் கனியும் நிறைந்து செழிப்பாக காட்சி தருவதைப் போல பாபாவின் யக்கியத்தில் வளர்ந்த குழந்தைகள் உலக மக்களின் ஆன்மீக பசி தீர்க்கும் ஞான கனியாக கனிந்து இருந்தனர். இவ்வாறு அம்பலாவில் சேவையின் நிமித்தம் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கும் பிரம்மா குமாரி தியானிஜி அவர்கள் எழுதுகின்றார்கள். எப்பொழுது மனிதனுக்கு சத்தியமான ஆன்மீக ஞானம் கிடைக்கிறதோ அப்பொழுது இயல்பாக அவனிடம் பணிவு, அன்பு, தூய்மை, ஆனந்தம், பற்றில்லாமை, அனுதாபம், பிறருக்கு உதவும் பண்பு போன்ற நற்குணங்கள் விருத்தியாகின்றன. இவ்விதத்தில் இவர்களுக்கு இத்தகைய ஞானம் கொடுத்தது யார் என்ற சிந்தனையை தூண்டும் அளவுக்கு பாபாவின் குழந்தைகள் முதல் தர முன் உதாரணமாக திகழ்ந்தனர்.
நற்குணத்தின் சுவையை அனுபவம் செய்தவர்கள் அதை விட முடிவது இல்லை. ஆதலால் கர்மேந்திரியங்கள் மீது வெற்றி வாகை சூடி யக்ஞத்தின் மூத்த சகோதரிகளைப் போலவே தாங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்ற இவர்களுடைய சம்பந்தத்தில் வந்தவர்களும் விரும்பினார்கள். பாபாவின் குழந்தைகள் உலகாய விவகாரங்களை கடந்த நிலையில் இருந்ததால் அவர்கள் லௌகீக வசீகரத்திற்கு உட்படாமல் இருந்தனர். அதாவது வெண்ணிற ஆடை அணிந்தும் எளிய வாழ்க்கையும் கொண்டிருந்ததோடு அவர்களுடைய மனமும் உடலும் அமைதியின் அனுபவத்தில் இருந்தன. உள்ளுக்குள் எந்த ஒரு சிறிய ஆசையும் துளிர்விடவில்லை. தூசி படியாத கண்ணாடி போல மனம் தெளிவாக இருந்தது. இவ்வாறு பல குடும்பங்களை சேர்ந்த 300 பெண்கள் சரீர உணர்வு, தான் ஒரு பெண் என்ற தாழ்வு மனப்பான்மை, பொறாமை முதலிய குறுகிய நோக்கை முற்றிலும் கலைந்து உயர்ந்து விட்டனர். இவர்களுடைய எல்லாவித உறவும் ஒரே பரமாத்மாவிடமே இருந்தன. எவ்வாறு கடல் நீரானது சூரிய வெப்பத்தின் காரணமாக ஆவியாகி வானத்தில் மேகங்களாக குவிந்து நகர்ந்து மலையில் மோதி மழையாக பொழிந்து பூமியை செழிப்பாக்குகின்றதோ, அதுபோல ஞான சூரியனாகிய சிவபாபாவின் மூலம் யக்ஞத்தின் குழந்தைகள் ஆன்மீக சக்தி நிறைந்த மேகங்களாக மாறி மவுண்ட் அபு மலை மீது சூழ்ந்தனர். இங்கிருந்து தீய குணங்களால் எரிந்து கருகிக் கொண்டிருக்கும் இந்திய மண்ணை குளிர்விப்பதற்காக நகர்ந்து சென்று சாந்தம், அமைதி, ஆனந்தம் என்னும் இனிய மழையாக பொழிந்தனர். இப்பொழுது சகோதரிகள் மேடை பேச்சு கலையிலும் எழுத்து மற்றும் நாடகக் கலையிலும் தேர்ச்சி பெற்றுவிட்டனர். விரைவிலேயே துண்டு பிரசுரங்கள், சிறிய கட்டுரைகள் போன்றவற்றை அதிக அளவில் அச்சிட்டு விநியோகம் செய்தனர். முக்கிய பிரமுகர்களுக்கெல்லாம் கடிதங்கள் எழுதப்பட்டன. இவ்வாறாக உலகம் முழுமைக்கும் இத்தகையதொரு இயக்கம் பணியாற்றி கொண்டிருப்பது தெரிய வரலாயிற்று. உண்மையில் இதற்கு முன்பே கடிதங்கள் வாயிலாக இவ்வியக்கத்தின் லட்சியங்கள், நடைமுறை பற்றி தெரியப்படுத்தும் பணி ஆரம்பமாகி இருந்தது. உதாரணமாக யக்ஞத்தில் இருந்த சகோதரிகளின் கணவன்மார் மற்றும் இவர்கள் குடும்பத்தை சார்ந்த இதர அங்கத்தினர்கள் யக்ஞத்திற்கு செல்லக்கூடாதென்று தங்கள் பெண்களை அடித்து கொடுமைப்படுத்தியதை பற்றி பாபா 1938ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் நாள் பிராணிவதை தடை இலாக்காவின் கமிஷனருக்கும் அன்றைய அமைச்சராக இருந்த திரு ஆர். பிக்காட் என்பவருக்கும் எழுதப்பட்டதாகும். அக்கடிதத்தில் ஒரு இளம்பெண் சித்திரவதைக்கு உள்ளான விவரங்கள் கொடுக்கப்பட்டு இருந்தன. 15 வயதுள்ள ஒரு இளம்பெண் அவளுடைய உறவினர்களால் ஒரு தனி அறையில் அடைக்கப்பட்டிருந்தாள். 4 நாட்களும் எந்தவித உணவும் அவளுக்கு தரப்படவில்லை. அவளுடைய சகோதரன் தன் சகோதரியை அடித்து கொடுமைப்படுத்தினான். பிராணிகள் சித்திரவதை செய்யப்படக்கூடாது என்ற சட்டம் உள்ளது. இப்பொழுது மனிதர்கள் இவ்வாறு சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். இதற்கென்ன செய்ய போகிறீர்கள் என்பதாக கடிதம் அமைந்திருந்தது. ஒரு கால் இது உங்களுடைய வரம்புக்கு அப்பாற்பட்டது என்று நீங்கள் கருதுவீர்களேயானால் இதற்காக இன்னொரு இலாக்காவும் அமைக்கப்பட வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. அன்று மகாத்மா காந்தி, ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் ஆகியோருக்கும் கூட இவ்விவரங்கள் கடிதங்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டன. முரளியும் அனுப்பப்பட்டது. ஒரு சமயம் காந்திஜி உண்ணாவிரதம் மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது பாபா காந்திஜிக்கு ஒரு தந்தி அனுப்பினார். அதில், அன்புள்ள காந்திஜி, உண்ணாவிரதமும் ஒத்துழையாமையும் ஒருவித ஹட யோகமே. இறைஞானத்தின் வாயிலாக ஒவ்வொருவரும் தான் யார் என்று உணர்வதன் மூலமே உண்மையான சுதந்திரம் பெற முடியும். ஆன்மீக சக்தியின் துணை கொண்டே விஞ்ஞான சக்தியை வெற்றி கொள்ள முடியும். இன்று மதம் ஆன்மீகம் இருளடைந்து இருக்கிறது. இப்பொழுது மீண்டும் இறைவன் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். இதுதான் மகாபாரதத்தில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. பாபா கடவுளின் திவ்ய அவதாரம் பற்றியும் சத்யுக ஸ்தாபனை பற்றியும் கலியுக விநாசம் பற்றியும் செய்தியினை அன்றைய அரசியல் பிரமுகர்களுக்கும் தலைவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனுப்பினார். மேலும் அன்று ஆங்கில ஆட்சியின் அரசு பணிகளில் இருந்த அதிகாரிகளுக்கும் இச்செய்தியை அனுப்பினார். இன்னொரு கடிதம் இங்கிலாந்தின் ஜார்ஜ் மன்னருடைய மனைவி ராணி எலிசபெத்துக்கும் அனுப்பினார். அக்கடிதத்தில் கொடுக்கப்பட்டிருந்த விவரம் வருமாறு: அன்பான சகோதரி, இக்கடிதத்துடன் தான் யார் என்ற உண்மையை உணர்வது எப்படி என்பது பற்றிய பிரசுரம் இணைக்கப்பட்டுள்ளது. இங்கு பல ஆண்களும் பல பெண்களும் தன்னை உணர்ந்து கொண்டதுடன் திவ்ய காட்சிகளையும் கண்டிருக்கின்றனர். இந்த பூமியில் வெகு சீக்கிரத்தில் பயங்கர அழிவு ஏற்படும் காட்சியினையும் கண்டிருக்கின்றனர். அந்த சமயத்தில் யார் தான் ஒரு அழிவற்ற ஆத்துமா என்ற நிலையில் நிலைத்திருக்கின்றார்களோ அவர்களே இத்தகைய விளைவுகளை மன உறுதியுடன் எதிர்நோக்கி தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். ஆன்மீக சக்தியை விஞ்ஞானம் மற்றும் ஆயுத பலத்தையும் வெற்றி கொள்ளக்கூடியதாகும். நிகழவிருக்கின்ற உலக மகா யுத்தத்தின் போது யார் தன்னை உணர்ந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களே எல்லாவித துக்கத்திலிருந்தும் விடுதலை பெற்றவராக இருப்பர். மற்ற அனைவரும் பெருந்துன்பத்திற்கு ஆளாக நேரிடும். இதை பற்றி நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். வெகு விரைவிலேயே உண்மையான சுதந்திரமுள்ள தெய்வீக சாம்ராஜ்யம் ஸ்தாபனையாகும். எங்களுடைய அகிம்சை சேனையை மக்கள் எதிர்க்கிறார்கள். அன்பான சகோதரியே, உங்களை பற்றி உணரும் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உலகில் உள்ள எல்லாவற்றினின்றும் பற்றற்று இருக்கக்கூடிய தெய்வீக சுதந்திரத்தை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக பாபா உலக தலைவர்கள் பலருக்கு செய்தி அனுப்பினார். அப்பொழுது பாபா தாய்மார்கள் மீது அதிக அக்கறை செலுத்தினார். காரணம், அக்காலத்தில் தாய்மார்களுக்கு அதிக அநீதி இழைக்கப்பட்டிருந்ததே ஆகும். தாய்மார் உண்மையிலேயே தியாகத்தின் திரு உருவங்கள் ஆவர். ஒரு இளம்பெண் திருமணமாகி மாமனார் வீட்டுக்கு சென்றால் ஏறக்குறைய இறந்து மறுபிறவி எடுத்தது போலத்தான். அவள் பழைய உறவுகளை மறந்து புதிய உறவுகளை ஏற்படுத்தி கொள்கிறார். அவள் இயந்திரம் போன்று கணவர் மற்றும் மைத்துனிகள் மாமியார் சொல்பவற்றை செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுபோல இறை ஞானத்தை கிரகிக்க ஒருவர் பழைய வாழ்க்கையில் இருந்து இறந்து புதிதாக பிறக்க வேண்டியதாக இருக்கிறது. அவர் தன்னை கடவுளுடன் சம்பந்தப்படுத்தி கொண்டு அவரது அருள்மொழிகளின்படியே நடக்க வேண்டும். ஆதலால் இளம் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த ஞானத்தை ஏற்றி நடப்பது மிக எளிது. ஏனெனில் இவர்களுக்கு சொத்து, கௌரவம் போன்ற கர்வம் அல்லது தடைகள் எதுவுமே இல்லை. மேலும் ஒரு குடும்பத்தின் உறவை குறைத்து கொண்டு இன்னொரு குடும்பத்தோடு உறவு கொள்வதற்கான பொது அறிவும் உள்ளது. சமுதாயமும் சன்னியாசிகளும் பெண்களுக்கு மிக தாழ்வான அந்தஸ்தை அளித்திருக்கின்றார்கள் என்று பாபா அடிக்கடி கூறுவதுண்டு. ஒரு சில சமூகத்தில் பெண்கள் முகத்திரை அணிய வேண்டுமென்று கட்டாயமும் உண்டு. பொதுவாக ஆண்கள் பெண்களை மட்டமான பிறவியாக கருதுகின்றார்கள். கணவன் நினைத்தால் மனைவியை அடிக்கலாம், வீட்டை விட்டு துரத்தலாம், விரும்பினால் இன்னொரு திருமணமும் செய்து கொள்ளலாம். ஆனால் பெண்ணுக்கு இந்த சுதந்திரம் இல்லை. பெண் விதவையாகிவிட்டால் அந்தோ பரிதாபம். கணவன் இறந்துவிட்டால் மனைவியும் கட்டாயமாக உயிரோடு உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்த காலமும் உண்டு. குடும்பத்தை விட்டு சன்னியாசியாக செல்பவர்கள் தங்கள் மனைவிகளை விதவைகளைப் போல விட்டு சென்று விடுகின்றனர். பின்னர் கணவனே கண்கண்ட தெய்வம் என்று போதிக்கவும் செய்கிறார்கள். ஆதலால் பாபா பெண்களின் அந்தஸ்தை உயர்த்த வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்தார். அப்பொழுது பாபா குவாலியர் மாகாணத்தின் அமைச்சருக்கும் அகில இந்திய மகிழர் மன்ற தலைவி ராகி ராஜா வாடாவுக்கும் கடிதம் எழுதினார். அன்பிற்குரிய சகோதரி, மனைவிக்கு கணவனே குருவென்றும் கடவுளென்றும் கூறுகின்றார்கள். ஆனால் யார் சம்பூர்ண தூய்மையுள்ளவராகவும் இச்சைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கின்றாரோ அவரே கடவுளாக முடியும். இன்றைய ஆண்கள் அப்படி இருக்கின்றார்களா? இவர்களிடம் தூய்மை இருக்கின்றதா? குரு என்பவர் ஒருவருக்கு தன்னை பற்றியும் கடவுளை பற்றியும் அறிய செய்பவர். ஆனால் இன்றைய மனிதரோ தேக அபிமானத்தில் சிக்குண்டு இருக்கின்றார்கள். ஆதலால் இன்றைய மனிதர்களில் வேறு எவரும் தங்களை குரு என்றோ கடவுள் என்றோ கூறிக்கொள்வதற்கு முற்றிலும் தகுதி அற்றவர் என்பது தெளிவு. நீங்கள் ஒரு தாய் தேவி ஸ்ரீ லட்சுமியை போன்று ஆவது உங்கள் கையில்தான் இருக்கிறது. நீங்கள் சமுதாயத்தில் உள்ள மற்றவரையும் தெய்வீக ஞான அமுதை பருகச் செய்யுங்கள். இனிய சகோதரி, விழிப்புணர்ச்சி பெறுங்கள். நீங்கள் யார் என உணருங்கள். இல்லையேல் உங்களது வாழ்க்கையை வீணாக்கி விட்டவர்கள் ஆவீர்கள். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை நாளை கேட்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.